ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா aishwarya dhanush இவங்க ரெண்டு பேருடைய விவாகரத்தை பற்றி தான் இருக்க போது. சமீப காலத்தில் இவங்களுடைய விவாகரத்தை பற்றி நிறைய பேருக்கான கருத்துக்கள் அப்படின்ற விஷயம் வச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது aishwarya வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இவங்களுடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமூக வலைத்தளத்தை ஷேர் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய instagram ஸ்டோரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது உங்களை யாருக்கு பிடிக்கலனாலும் அதை ஏற்கக்கூடிய நிலையில் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ தான் அன்பு பாசமாக இருந்தால் கூட எல்லாரையும் ஏற்கக்கூடிய வகையில் இல்லைன்னா அவங்கள திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிரகாசமான சூரிய ஒளியாக இருந்தால் கூட மக்கள் உங்களை வெறுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க மலைக்கு பழகிட்டாங்க. அதையும் தாண்டி ஜொலிக்கிறதுல திருப்தியாக இருங்க. இந்த மாதிரி விஷயத்த சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன, விவாகரத்து பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு அவங்களோட தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, dhanush வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுடைய ஆஃபர் வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சதால் தான் இவங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி குடும்ப நல நீதிமன்றத்தில் ரீச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாலில் இவங்களுக்கு நடந்த கல்யாணம் நடக்க இல்லை அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஸ்டே வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதி இவங்க மறுபடியும் குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் இவங்களுடைய குடும்ப சார்பில் இருந்து, அதாவது dhanush சைட் ஆகட்டும் இல்லை aishwarya சைட் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேர் சைட்லையுமே இவங்க சேர்ந்து வாழணும் தான் நினச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க கண்டிப்பாக divorce வாங்கி ஆகணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ஸ்டன்டான ஒரு முடிவில் இருக்காங்க. இதுக்காக தான் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்க போது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றி வேறு ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.